உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் தான். என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் வராகி அம்மனை எப்படி வழிபடுவது, வராகி அம்மன் எந்த மாதிரி வழிபடுவது, வராகி அம்மனை நான் வழிபடத் தொடங்கியதில் இருந்து எனக்கு கஷ்டம் மேல கஷ்டம். ஏற்கனவே தொழில் செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தொழிலில் கொஞ்சம் நஷ்டமாச்சு. தொடர்ந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து வராகி அம்மனை வந்து ஒரு நபர் தொடர்ந்து வணங்க சொல்லி பூஜை எல்லாம் பண்ணி தந்தார் அப்படின்னு நிறைய நபர்கள் சந்தேகம் கேட்குறாங்க. பொதுவாக வழிபாட்டு முறைகளிலே எந்தெந்த தெய்வங்களை நாம் வணங்க வேண்டும் அப்படின்னு விதிமுறைகள் இருக்கிறது. பொதுவாக முன்னோர்கள் குலதெய்வத்தை தவிர மற்ற தெய்வங்களை நாம் வணங்க வேண்டும் என்றால் அதற்கான விதிமுறைகள் இருக்கிறது. அது தெரிஞ்சுக்கிடணும் எப்பவுமே. வராகி அம்மனை புதிதாக யாரோ நிறைய நபர்கள் எல்லாம் தெரிந்ததை போல வழிபாட்டு முறைகளுக்கு அந்த அம்மனை கொண்டு வந்துட்டாங்க. இந்த வராகி அம்மனுடைய அவதாரம் என்ன, அது எதற்காக உருவெடுக்கப்பட்டது, அந்த அவதாரம் அந்த நிகழ்ச்சி ஏன் நடந்தது அப்படின்னு நம்ம சாஸ்திர விதிகளில் நாம் பார்த்தோம் அப்படின்னா, அது ஒரு பழி வாங்கக்கூடிய தெய்வம். அதாவது சில சம்பவங்கள் கொடூரமாக எல்லை மீறுகின்ற போது தெய்வங்கள் அதுபோல ஒரு அவதாரத்தை எடுத்து அந்த கொடூர நிகழ்ச்சிகளை அழிப்பதுவே அதோடைய அவதாரம். இது தெரியாம வராகி அம்மனுக்கு கோவிலை கட்டி வராகி அம்மனுக்கு வீட்டுக்குள்ள பூஜையை பண்ணி ஏன் பண்றோம் எதுக்கு பண்றோம் அப்படின்னே தெரியாது. ஆனா வராகியை வச்சு நீ பூஜை பண்ணு, உனக்கு எல்லாம் இது ஏன் மூட நம்பிக்கைக்கு இந்த மாதிரி எல்லாம் முன்னுக்கு பின் முரணாக சொல்லி விதிகளை மாற்றி நிறைய நபர்கள் தன் சுய லாபம் அடைகிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த பதிவு ஏன் அப்படின்னா, என்னை பார்க்க வருகின்ற நபர்கள் நிறைய பெண்கள் பெண்கள் வந்து தலைநகரங்களிலே கேரளம், கர்நாடகம், ஆந்திரா, தமிழ்நாட்டு தலைநகரம், இது இல்லாமல் மலேசியன், சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, கனடா, இந்த மாதிரி எல்லாம் தமிழ் மக்கள் எங்கெல்லாம் குடியிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் என்ன பண்றாங்க, வராகி அம்மனுக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. வராகி அம்மனை நாம் இல்லங்களிலே அது வந்து வழிபாட்டு தெய்வமாக வைத்துக் கொள்வது முற்றிலும் தவறான ஒன்று. அது என்ன செய்யும், எதிர்மறை ஆற்றலை தந்துவிடும். இதுவே சிலை வழிபாடாக இருந்து இப்போ வந்து ஒரு போட்டோவில் வச்சு நான் உருவ வழிபாடு தான் பண்ணுறேன், போட்டோவில் தான் இருக்குது அப்படின்னும் போதே அந்த வீட்டுக்குள்ள பெருசாக வந்து சந்தோஷம் நிம்மதி இருக்காது. பொதுவாக ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி தெரிந்தவாளிடம் கேட்டுக்கொள்ளணும், தெரிந்து அது செயல்படணும். ஒரு பழி வாங்கும் தெய்வம், அது ஒரு முக்கியமான அவதாரம். அது சில நிமிட நாட்களிலே நடந்து முடிந்த ஒன்றை வராகி அம்மன்னு சொல்லி அதற்கு ஒரு கோவிலை கட்டி சிலை வடிவங்கள்லாம் வைத்து பலவிதமான பூஜை முறைகளை கொண்டு போய் அப்புறம் பெண்களிடத்திலே சொல்லி வீடுகளிலே இந்த தெய்வத்தை வைத்து வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், என்ன அப்படிங்கிறதே இன்னைக்கு காலம் எந்த வழியில் மக்களை என்ன மாதிரியெல்லாம் தூண்டிவிட்டு குளிர்காயலாம்னு நிறைய பேர் வந்தாச்சு. நிறைய நபர்கள் விதிகள்ல இது உண்டா, இது வந்ததுக்கு அப்புறம் எனது தொழில் முடங்கி விட்டது, என்னுடைய செல்வம் அழிந்து கொண்டே இருக்கிறது, மனதிலே நிம்மதி இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டதற்காகத்தான் இந்த பதிவு. இல்லை அப்படின்னா ஒரு நம்பிக்கையை வந்து நாம் கெடுக்கும் விதமாக சொல்ல வேண்டியதில்லை. அப்படி இருக்கிறதுனால வராகி அம்மன் யாரெல்லாம் வழிபடலாம்? என் வீட்டில் ஒரு அகாலம் மரணம் நடந்து விட்டது, யாரோ எங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படிங்கிறவா வழிபடக்கூடிய தெய்வம் அது. தந்திரவாதிகள், மந்திரவாதிகள், எதிர்மறை ஆற்றல் செய்யக்கூடிய நபர்கள் வணங்க வேண்டிய தெய்வம். அதுக்காக சும்மா அந்த வராகி தெய்வத்தை நம்ம வணங்கினா நமக்கு எப்படியே கெட்டது நடக்குமா அப்படின்னா, வழிபாட்டு முறைகளிலே சிலை வழிபாடு என்பது கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நிறைய நபர்கள் ஆச்சாரியார்கள் சொல்லத்தானே செய்கிறாங்க. என்ன சொல்றாங்க? சின்ன ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு மேலே சிலை வழிபாட்டு முறைகளை செய்ய வேண்டாம், அது நீங்கள் தூயமான முறையில் உங்களால் கடைப்பிடிக்க முடியாது, அது தேவையில்லாத சிந்தனையும் தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் தந்துவிடும் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க இல்லையா? இந்த பதிவை பார்க்கக்கூடிய மக்கள் கொஞ்சமாவது நாம் வந்து யோசிக்கணும். நாம் வீடுகளிலே இல்லங்களிலே வைத்து வழிபடுவதற்கு பொதுவான தெய்வ முறைகள் இருக்கிறது. பெருமாள் இருக்கிறார், மகாலட்சுமி இருக்கிறாங்க, முருகன், விநாயகர், சரஸ்வதி தேவி, அஷ்டலட்சுமிகளை வைத்து வழிபடலாம். அதே போல காளி அம்மனை வழி வைத்து வழிபடலாம். பத்ரகாளி அம்மன் வைத்து வழிபடலாம் இல்லங்களிலே. அதுலேயும் ருத்ரகாளியை தவிர்த்து பத்ரகாளியை வைத்து வழிபடலாம். அப்போ பத்ரகாளிக்கென்று தனியாக ஒரு வீடியோ பதிவிடுகிறேன், அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவிலே இல்லங்களிலே இருக்கக்கூடிய பெண்கள் வராகி அம்மனை வைத்து வழிபட வேண்டும் அப்படின்னா அந்த வேலையை செய்யாதீங்க, அது வந்து உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலை தந்துவிடும் அப்படிங்கிறது இது முக்கியமான உண்மை. எப்பவுமே நீங்க அதை தெரிஞ்சுக்கிடணும். அப்போ அந்த தெய்வம் ஏன் வந்துச்சு, எதற்காக அந்த அவதாரம், அதோடைய சூழ்நிலை என்ன, அந்த தாற்பயங்கள் தெரிஞ்சுக்கிடணும். யாரோ ஒருவர், அதாவது ஆச்சாரியார் நான் பேசுகின்றேன், சில சூட்சும முறைகள் தந்திர முறைகளை உங்களோடு பகிர்கிறேன், இப்படி செய்யுங்க, வாழ்க்கையில் இப்படி எல்லாம் இருக்கலாம், தொழிலை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஜாதகங்களில் சில விஷயங்களெல்லாம் சூட்சுமங்களை சொல்லுகின்றேன். எதற்கு? நீங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெற வேண்டும், யாரிடத்திலும் போய் நிற்கக்கூடாது, மன கஷ்டம் வரக்கூடாது, பண கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். அப்ப இதையவே சில நபர்கள், எதுவுமே தெரியாத நபர்கள் இந்த இணையதளத்திலே இது மாதிரியான காணொளிகளை பதிவிட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்வாங்க, இதே அப்படியே ஒரு பிரதி எடுத்துக்கொண்டு அப்படியே பேச ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ இதெல்லாம் வந்து அப்போ ஒன்றும் இல்லை. இப்போ சிங்கப்பூர், மலேசியால எல்லாம் நம்ம ஊரில் ஊசி பாசி விற்கக்கூடிய அந்த மக்கள் அங்கே போய் நான் பூசாரி என்றும் நான் ஒரு பிராமணன் என்றும் நான் ஒரு சிவாச்சாரியார் என்றும் சொல்லி அங்க இருக்கிற தமிழ் மக்கள்கிட்ட அதே ஊசி பாசிய பல அந்த நாட்டு டாலருக்கு பலவிதமான ஏற்ற இறக்கத்தோடு விற்று எதையாவது சொல்லி ஏமாத்திட்டு வந்துடுறாங்க. இது மாதிரி தான் இந்த வராகி அம்மன் ஒரு கலாச்சாரம் புதுசா உருவெடுத்திருக்குது. புதுசா இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அங்கங்க கோவிலே கட்டியாச்சு. மனிதன் நம்புகின்றான், எதை நம்பக்கூடாது எதை நம்பணும் அப்படிங்கிறதே தெரியாம கண்மூடித்தனமாக எல்லாத்தையுமே நம்புறாங்க. கொஞ்சமாவது சாஸ்திர விதிகள் பக்கம் திரும்பி பார்க்கணும். தூய்மையாயிரு, சுத்தமாயிரு, விழித்திரு, பசித்திருன்னு எத்தனை சொல்றோம். நம்மளுடைய பாடகசாலைகள்ல அஷ்டமா சித்திகள்ல பலவிதமான பயிற்சிகள்லாம் நம்ம கொடுக்கத்தான் செய்கிறோம். அவர்களெல்லாம் யாரும் வெளியில போய் தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை. இது அப்படி, அது இப்படி, இது இப்படின்னு. ஏன்னா நான் யார் என்று தெரிந்து கொண்டால் போதும். பிரபஞ்சத்திலே நான் யார் அப்படின்னாலே தெய்வம். நமக்குள்ளே இந்த உடம்புக்குள்ளே உற்று பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கிறது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எனது அரும் அன்பு நண்பர்கள், தோழிகள், ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். வராகி அம்மனை வீட்டில் வைத்து வழிபடுவது அது தவறான செயல்களை உருவாக்கி விடும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். சில தெய்வங்கள் சப்த ஒலிகளுக்குள் கட்டுப்பட்டவை. சில தெய்வங்கள் மந்திர சப்த ஒலிகளுக்குள் கட்டுப்பட்டவை. அந்தந்த சப்த ஒலிகள் அங்கே ஒலிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது அதி அசரீதியாக தானாகவே ஒரு சப்த ஒலிகளை அங்கே எழுப்பிவிடும். அந்த வீட்டிலே எதிர்மறை ஆற்றலை தந்துவிடும். அப்ப செல்வ செழிப்பு மறைந்துவிடும். கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? நல்லா இருந்தாங்கப்பா, பெரிய லெவல்ல நல்ல காரு வட்டி எல்லாம் வச்சிருந்தாங்க, இன்னைக்கு பாருங்க அவங்க என்னது அப்படின்னு. இப்ப எங்கே நாம் தவறு செய்கின்றோம்? தப்பு செய்யாம எங்க தண்டனை? ஏதோ ஒரு தப்பு பண்றீங்க இல்லையா? இந்த பதிவு பார்க்கக்கூடிய எனது அன்பு சகோதரிகள், சகோதரர்கள், ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். வராகி அம்மன் வழிபாடை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். யாரெல்லாம் வழிபாடு சொல்றேன். இப்போ எனக்கு காசு பணம் வேணும், எனக்கு தொழில் பெருக வேண்டும் அப்படிங்கிறவா அந்த தெய்வத்தை வழிபடக்கூடாது. மகாலட்சுமியை வழிபடலாம். எந்த ராசியினராக இருந்தாலும் மகாலட்சுமியை வழிபடலாம்.
இப்போ வீட்டில் அகால மரணங்கள் நடந்தது, ஒரு கொலைபாதகம் நடந்துருச்சு, யாரோ ஒருவர் உள்ளே வந்து பூந்து எங்களை கொலைபாதகம் பண்ணிவிட்டார்கள், என்னை எங்களை ஒரு விதமான நாசக்கேடாக பண்ணிவிட்டார்கள் அப்படிங்கிறவா வராகி அம்மனை வழிபட வேண்டும். அப்போ வழிபட்டாலும் என்ன, பர்டிகுலர் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய துரோகிகள் எதிரிகள் அழிந்த பிறகு அந்த வழிபாட்டை நிறுத்திவிட வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்குங்க அன்பு நேயர்களே. அதனால இல்லத்தரசிகள் வீட்டிலே வராகி அம்மன் வழிபாடை முற்றிலுமாக தவிர்த்து மகாலட்சுமி சரஸ்வதி தேவி வழிபாடு செய்யுங்கள். அதை மனதிலே நிறுத்தி கொண்டு உங்களுடைய செல்வ நிலையை உயர்த்தி கொள்ளும். ஏன் எங்கே எப்படி நடக்கிறதுங்கிறதை கொஞ்சம் உணர்ந்து உள்ளார்ந்து யோசித்து வழிபாட்டு முறைகளை செய்ய வேண்டும். அல்லது தெரிந்த நபர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு வழிபாட்டு முறைகளை செய்யுங்கள். இதே போல ஒரு முக்கியமான தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.